Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமியாக வந்திருக்கு. நாளை நாள் கிடையாது, இன்றைக்கி தான் அஷ்டமி. இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய முப்பத்தி ஓராம் நாள், தமிழ் மாதத்தில் ஆவணியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை முழுக்கவே அஷ்டம திதியானது அமைந்திருக்கு. அஷ்டமியில் கைகளில் பெண்கள் சில பரிகாரம் செய்யணும், அப்புறம் வீட்டில் சில பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயே நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, இந்த நாளில் ஏதாவது தானம் செய்யலாமான்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையில் செல்வம் வளம் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்க இதை மட்டும் தவறாமல் செய்தால் போதும். ஸோ தங்கம் வாங்குறதுக்கு யோகமான ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கு. இந்த நாளில் தானமாக சில விஷயங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா தானமாக உங்களை சில விஷயங்கள் தேடி வரும். ஸோ அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஆவணி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் ஜோதிட ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி மிக முக்கியமான மாதமாக குறிப்பிடப்படுது. காரணம் என்னன்னா, ஜோதிட ரீதியாக நிறைய கிரக மாற்றங்களும் ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான தினங்களும் வரும். அதனால் ஆவணி மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த ஆவணி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் நாளை நாள் வரக்கூடிய இந்த நாளை சொல்லலாம். நாளை நாள் ஆவணி பதினைந்தாம் நாள் வந்து வளர்பிறையில் அஷ்டமியானது வருது. இது ஒரு சாதாரண அஷ்டமி கிடையாது, தெய்வீகமான அஷ்டமி. இந்த அஷ்டமியில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதனால் இந்த அஷ்டமியில் கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் வந்து செய்ய மறக்காதீங்க. ஸோ இன்று தாங்க அஷ்டமி. நான் ஏதாவது வந்து நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லியிருந்தா நாளைக்குன்னு நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் அஷ்டமி முழுசாக அமைந்திருக்கு, ஆவணி வளர்பிறை அஷ்டமி. சரி, இன்னைக்கான அஷ்டமியில் நீங்கள் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான தானங்கள் பற்றி வாங்க பார்க்கலாம். சமீப காலமாக இந்த அஷ்டம திதியை பெரு விசேஷ திருநாளாக கருதி இந்த நாளில் நிறைய விஷயங்கள் செய்கிறது அதிகமாயிட்டே இருக்குது. இந்த நாளில் தங்கம் வாங்கினால் அதிகம் தங்கம் சேரும் என்றும் தங்கம் வாங்க உகந்த நாளாக இதை சொல்லப்படுது. இந்த நாளில் தங்கம் மட்டுமின்றி புதிதாக எந்த பொருள் வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும். இந்த நாளில் என்னவெல்லாம் வாங்கலாம், என்ன செய்யலாம் என்பதை எல்லாமே இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் அதை தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க. இன்று அஷ்டமிங்க, அதுவும் ஆவணி மாத வளர்பிறை அஷ்டமி. இன்று செய்ய வேண்டியதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க.
ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள் அஷ்டம திதி என்று முழுசாக வருது. இந்த வருடம் இந்த அஷ்டமி திதியானது வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வந்திருக்கு. இன்று முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அஷ்டமி இருக்குது. இந்த நாளில் நீங்கள் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் பன்மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். எனவே இந்த நாளில் இன்னைக்கு மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய தங்கத்தை வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டி வாங்குங்க. தங்கத்தை வாங்கினால் என்ன பலனோ அதே பலன் தரக்கூடிய மஞ்சளும் கல்லுப்பும் இருக்குது. ஆக்சுவலி தங்கம் வாங்க முடியாதவங்க இவை இரண்டையுமே இன்னைக்கு வாங்கி வைத்து இந்த தினத்தில் மகாலட்சுமி தாயாரை வணங்குவது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வாங்கணும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பின்னாடியாவது வாங்கணும். மஞ்சள் உப்பு வைத்து இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இதை நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது இந்த தினத்தில் ராகு காலம் யமகண்ட நேரம் இருக்கக்கூடாது. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஸோ அந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் இன்றைக்கி இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி நெய் விளக்கு போட்டு இந்த வழிபாட்டை செய்து கொள்ளுங்கள். இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எட்டு முப்பது மணி வரைக்குமே வந்து இருக்குது. அதனால் நீங்கள் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வாங்குங்க, அந்த ராகு காலம் யமகண்ட நேரம் தவிர்த்து. அதே போல் இன்றைக்கி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்வது ரொம்ப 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 சிறப்பு. இன்றைக்கி வெள்ளை நிறத்தால் ஆன இனிப்பு செய்து வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை இன்றைக்கி காலையிலையோ மாலையிலையோ நீங்கள் செய்யும்போது இந்த வழிபாடு மூலிமா உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் லட்சியங்கள்லாம் வந்து நிறைவேறும். இந்த தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் இருக்குது. அது என்னென்னா தானம். ஸோ தங்கத்தை வாங்கும்போது எந்த அளவுக்கு நமக்கு சுபிட்சம் இன்றைய நாள் பெறுவோமோ அதை விட பல மடங்கு சுபிட்சம் தரக்கூடிய இந்த தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தானம்தான். அந்த தானம் என்ன தானம், அதை செய்கிறது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த தானம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் அந்த தானம் செய்து பயன்பெறுங்க. தானம் என்றால் தங்கம் வெள்ளிகளை வாரி வழங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அரிசி, பருப்பு, கோதுமை இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை நம்மளால் இயன்ற அளவு வாங்கி யாருக்காவது இன்னைக்கு வாங்கி கொடுக்கணும். இந்த அஷ்டமி முழுவதும் உங்களுக்கான சுபிட்சத்தை வாரி வழங்குவதற்கான யோகத்தை இந்த தானமே உங்களுக்கு பெருமளவு வந்து கொடுக்கும். அதே போல் இன்றைய நாளில் ஆலயம் சென்று வணங்கி அங்கே யாரேனும் ஒருவருக்கு ஒருவேளை உணவை வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. அது இந்த உணவு அந்த உணவுன்னு சொல்லலை, எந்த உணவுகள் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கறது கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். பல பேருக்கு வாங்கி கொடுக்கறது உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி அஷ்டமி திதி நாளில் தங்கம் வாங்குவது மட்டும்தான் எண்ணற்ற ஒரு இதுங்கிற மாதிரி சொல்லப்படுறது கிடையாது. அதாவது எண்ணற்ற பலன் கிடைக்கும் என்பது கிடையாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில தான தர்மங்கள் செய்கிறதுனாலையும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும்.
அதை விட முக்கியம் இந்த தினத்தில் இன்னொன்று வந்து மகாலட்சுமி தாயார் நினைத்து செய்யக்கூடிய வழிபாடு. இந்த தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தானமும் இந்த தங்கம் வாங்குவதை விட பல மடங்கு பலனை கொடுக்குங்கிறத புரிஞ்சு இந்த தானத்தை பண்ணுங்க. இன்று அஷ்டமி திதியில் பொன்னான் அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். இந்த நல்ல காரியங்கள்லாம் துவங்குனீங்கன்னா இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளலாம். நிறைய பேர் அஷ்டமிங்கிறது ஒரு ஆபத்தான நாள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அஷ்டமி ஒரு ஆபத்தான நாள் கிடையாது. அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு பொன்னான நாள். அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் அஷ்டமியில் நீங்கள் செய்ய வேண்டிய தானங்கள் பற்றி இவ்வளோ நேரம் வந்து ஷேர் பண்ணேன். இப்போ உங்களோட வாழ்க்கை, திருமண வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக அமைய இன்றைக்கி நீங்கள் ஏற்ற வேண்டிய ஒரு தீபம் ஒன்று இருக்குது. அது என்ன தீபம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த தீபத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒவ்வொருவருமே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவித்து வரோம். இதற்கு முக்கியமான காரணமாக திகழ்வது நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் தான். இந்த நவக்கிரகங்கள் நம்மளுடைய கர்ம வினைகள் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. ஸோ கர்ம வினைகளை நாம் குறைக்க குறைக்க நவக்கிரகங்களுடைய பாதிப்புகளும் குறையும். ஸோ இது ஜாதக ரீதியாக கூறப்படுது, ஆன்மீக ரீதியாகவும் கூறப்படுது. ஸோ ஆன்மீக ரீதியாக நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் நமக்கு கஷ்டங்கள் உண்டாகுவதற்கு காரணம் என்று கூறப்படுது. அதனால் பிரச்சனைகள் வருவதற்கு முக்கியமான காரணமாக திகழ்வது நவக்கிரகங்களே. இந்த நவக்கிரகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விதத்தில் மாற்றுவதாக இருந்தாலும் மாற்ற முடியும், மோசமான நிலைக்கு கொண்டு செல்வதாக இருந்தாலும் கொண்டு செல்ல முடியும். அவ்வளவு ஆற்றல் மிகுந்த நவக்கிரகங்களை நாம் முறையாக வழிபாடு செய்வதோடு சேர்த்து இந்த முறையில் இன்னைக்கு தீபமும் ஏற்ற நவக்கிரகங்களுடைய அருளால் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளும் கஷ்டங்களும் நீங்கும். அந்த தீபம் ஏற்றக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்கிறேன். ஆன்மீக சார்ந்த அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. சிறப்பான வாழ்க்கை அமைய வழிபாடு. ஸோ பிரபஞ்ச பேராற்றல் அதிகமாக திகழக்கூடிய நாட்களில் ஒன்றாக திகழ்வது அஷ்டமி. மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அஷ்டமி நாள் என்பது மிகவும் சிறப்பு மிகுந்த நாள். இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரகாசத்தோடு அந்த கிரகங்கள் நமக்கு காட்சியளிக்கும். இந்த நாளில் பலவிதமான வழிபாடுகள் செய்யக்கூடிய வழக்கத்தை நாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தினம் மெயினாக பூஜை என்பது பைரவருக்கு நடைபெறும். பலரும் சிவபெருமான் ஆலயத்தில் இந்த பூஜையை பார்த்துருப்பீங்க. இன்னும் சிலர் தனியாக இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்திருப்பீங்க. இன்னைக்கு பெண் தெய்வமான வராகி வழிபாடு கூட செய்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் மகாலட்சுமி குபேர பூஜை செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். இப்படி பலவிதமான அஷ்டமி நாளில் செய்ய வேண்டிய பூஜைகளும் வழிபாட்டு முறைகளும் இருக்குது. பலரும் இன்று நீங்கள் அதை பின்பற்றி வருவீங்கன்னு நம்புகிறேன். அதோடு சேர்த்து மிகவும் எளிமையான முறையில் நவக்கிரகங்களை நினைத்து ஏற்றக்கூடிய தீபம் நாம் செய்தால் அனைத்து விதமான வழிபாடுகளும் பரிகாரங்களும் நாம் செய்து பலன்களை பெறுற மாதிரி இது அமையும்.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜையில் இந்த தீபங்கள் ஏற்றணும். இதற்கு ஒன்பது தொன்னைகளை வாங்கி கொள்ளுங்கள். தொன்னை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த ஒன்பது தொன்னைகளை வரிசையாக வைத்து கொள்ளுங்கள் ஒரே நேர்கோட்டில். பிறகு ஒவ்வொரு தொன்னையிலும் ஒவ்வொரு நவக்கிரகங்கள் தானியத்தை சேர்க்க வேண்டும். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தா கூட போதும். கோதுமை, நெல், துவரம்பருப்பு, பச்சை பயிறு, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை மொச்சை, கருப்பு எள், கருப்பு உளுந்து, கொள்ளு, இந்த மாதிரி ஒன்பது தென்னைகளில் ஒன்பது தானியங்களை போட்டுக்கொள்ளுங்க. இந்த ஒன்பது தானியங்களுக்கு மேல் ஒன்பது அகல் விளக்குகளை வைத்து அதில் நெய், நல்லெண்ணெய் அல்லது இழுப்பெண்ணெயை இந்த மூன்று எண்ணெய்களில் ஏதாவது ஒரு எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வளோதான் பரிகாரம். இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டிய தானம், ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.